ஆத்ம சமர்ப்பணம். ஓம் ஸ்வரூப நிரூபண ஹேதவே ஸ்ரீ குரவே நம. சித்திரை மாதம், அதாவது விசுவாவசு வருடத்திலே சித்திரை மாதத்திற்கான மேசம் ராசிக்கான பலன்களை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். உங்கள் ராசிக்கு இரண்டிற்கான சுக்கிரன், அதாவது குடும்பஸ்தானம், தனஸ்தானம், வாக்குஸ்தானம் என்று சொல்லக்கூடிய அமைப்பினுடைய அதிபதி, இரண்டின் அதிபதியான ரிஷபத்தின் அதிபதியான சுக்கிரனும், ஏழாம் இடம் என்று சொல்லக்கூடிய களத்திரஸ்தான அதிபதியான சுக்கிரனும் உங்கள் ராசிக்கு பனிரெண்டிலே மறைவில் நின்றிருந்தாலும் அது நின்ற நட்சத்திரம் பூரட்டாதி நட்சத்திரம், குருவின் சாரம். குரு இரண்டாம் இடத்திலே நிற்பதனாலே இந்த வியாழ நோக்கம் என்ற ஒரு அமைப்பையும் தருகிறது. இந்த வியாழ நோக்கம் என்பது உங்களுக்கு தன வரவுக்கு குறைவு இருக்காது. இந்த தன வரவுங்கிறது அது பொருளாகவும் இருக்கும், பண வரவாகவும் இருக்கும். இப்படி தன வரவுகள் அதிகப்படியாக இருப்பதனால் தங்கம், நவரத்னம் போன்ற சேர்க்கைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. மேலும் வாக்குஸ்தானம் என்று சொல்லக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறதுனால உங்களுக்கு நீங்கள் சொல்லக்கூடிய வாக்குகள் அனைவரும் நின்று கேட்கக்கூடிய அமைப்பிலே இனிமையாகவும் அந்த ஒரு கருத்து ஆழமிக்க கருத்துக்களை நீங்கள் பேசக்கூடிய வாக்காகவும் இருக்கும். அதாவது குரு பகவான் இரண்டிலே நிற்பதனால் பேச்சிலே ஒரு ஆழ்ந்த அர்த்தத்துடன் பேசக்கூடிய அமைப்பை தரும். மேலும் பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி மறுத்து பேசுவது, விதண்டாவாதம் செய்வது, எதிர்த்து பேசுவது போன்ற அமைப்பில் இருந்தவர்கள் இந்த காலகட்டத்திலே அது மாறக்கூடிய அமைப்பை தரும். குடும்பஸ்தானம், தனம், வாக்கு, குடும்பஸ்தானம் என்பது, குடும்பஸ்தானம் என்றாலே குடும்பத்திலே மகிழ்ச்சிகள் இருக்கக்கூடிய ஒரு நல்ல அமைப்பை தரும். அதாவது குடும்பஸ்தானம்னா குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள், ஈகோ பிரச்சனையாக இருக்கலாம், அல்ல ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து விட்டு கொடுக்காம அவங்க அவங்க சொன்னதை அவங்கவுங்க கரெக்டுன்னு சொல்லிட்டு ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுக்காம பிரச்சனைகள், சண்டைகள், சச்சரவுகள், எந்த மாதிரியான பிரச்சனை இருந்தாலும் அவை அனைத்தும் மறைந்து அனைவரும் ஒன்றிணைந்து மகிழ்ச்சியான குடும்ப சூழ்நிலையை ஏற்படுத்தக்கூடிய அமைப்பை தரும். மேலும் இந்த வியாழ நோக்கம் அப்படின்னாலே மாலபுத்ரோ அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது திருமண காலம் என்றும் எடுத்துக்கொள்ளலாம். அதாவது இதுவரைக்கும் திருமணம் தடை தாமதம் இருந்தவர்களுக்கு திருமணம் நிச்சயமாக நிச்சயிக்கப்பட்டு திருமணம் முடியக்கூடிய அந்த விசேஷ காரியங்கள் நடத்தக்கூடிய ஒரு நல்ல யோக பலனையும் தரும். இந்த இரண்டாம் இடம் அப்படிங்கிறது வந்து தனம், வாக்கு மட்டுமல்ல, அடிப்படை கல்வியையும் குறிக்கும். கல்வியிலே நல்ல ஒரு முன்னேற்றத்தை தரும். கல்வியில் சிறப்படையக்கூடிய ஒரு நல்ல யோக பலனை தரும். மேலும் பார்த்தீங்கன்னா மூன்று ஆறு கூடிய புதன், அதாவது மூன்றாம் இடமான மிதுனத்தின் அதிபதியும் ஆறாம் இடமான கன்னியின் அதிபதியுமான புதன் நிற்கக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு பனிரெண்டிலே மறைவு. மா ப மறைவுனாலும் சுக்கிரனுக்கு நம்ம பார்த்தோம், அவரும் மறைவில் இருக்காருனாலும் அந்த மறைவு என்பது வந்து சுக்கிரனுக்கு கிடையாது. இந்த சுக்கிர பகவான் மறைவு கிடையாது, ஆனால் உச்சம் பெற்று நிற்கிறார் மீனத்திலே. அப்போது அவர் நின்ற நட்சத்திரமும் வந்து பூரட்டாதி நட்சத்திரம் குருவின் சாரம். அப்போது இந்த ஏழாம் பாவகம் என்பது நம்ம ரெண்டாம் பாவம் பார்த்தோம். இப்போ வந்து மூணு ஆறு கூடிய அமைப்பு கூடிய புதனை பற்றி நம்ம பார்ப்போம். புதன் வந்து பனிரெண்டிலே நீச்சம் பெற்று மறைந்திருந்தாலும் கூடவே உச்சம் பெற்ற சுக்கிரன் இணைவு பெற்று இருக்கிறதுனால நீச்சபங்க ராஜயோகம் என்ற அமைப்பை பெறுகிறது. இந்த நீச்சபங்க ராஜயோக அமைப்பு கிடைப்பதனாலே இந்த புதன் பகவான் உங்களுக்கு கல்வியிலே சிறப்பை தருவார். மேலும் இந்த புதன்னாலே தொழில் சிறக்கும். இந்த தொழில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வருமானம் கூடும், வெளிநாட்டு தொழில் செய்பவர்களுக்கு நல்ல ஒரு யோக பலனை தரும். இந்த பனிரெண்டாம் இடம் அப்படிங்கிற அமைப்பு கூடிய குரு பகவானு வியாழ நோக்கில் இருக்கிறாரு. அப்போ இந்த பன்னிரெண்டாம் பாவகம்ங்கிறது வந்து வெளிநாடு சம்பந்தப்பட்ட அனைத்து விதமான அமைப்புகளுக்கும் யோக பலன் தரும். நம்ம மூன்றாம் பாவகம் ஆறாம் பாவம் கூடிய புதனை நம்ம பார்க்குறோம். அப்போ இந்த மூன்றாம் இடம்ங்கிறது வந்து வெற்றி ஸ்தானம். வெற்றினா தொட்ட காரியங்கள் அனைத்திலுமே வெற்றி கிடைக்கும். எந்த ஒரு காரியத்துக்கு நீங்கள் முயற்சி பண்ணாலும் கண்டிப்பாக அது வெற்றியை தரக்கூடிய அமைப்பே உண்டு. மேலும் இந்த சுப காரியங்கள் என்று சொல்லக்கூடிய அமைப்பும் ஏற்படும். சுப காரியங்கள் தடை தாமதப்பட்டவர்களுக்கு விசேஷ காரியங்கள் சுப காரியங்கள் நடக்க நடக்கக்கூடிய நடத்தி அதை சிறப்புடன் நல்ல பேர் எடுக்கக்கூடிய அமைப்பையும் தரும். மேலும் இந்த மூன்றாம் பாவம்னாலே காது சம்பந்தப்பட்ட நோய்கள் இருப்பவர்களுக்கு அந்த காது சம்பந்தமான நோய்கள் உங்களை விட்டு விலகக்கூடிய அமைப்பையும் தரும். மேலும் இந்த மூன்றாம் பாவம்ங்கிறது பூமி லாபம் என்ற அமைப்பு. புதன்னாலே வந்து ஒரு பச்சை கிரகம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போது இந்த விவசாயம் செய்பவர்களுக்கு நல்ல முன்னேற்றத்தை தரும். தொழில் மேன்மை உண்டு, தொழில் முன்னேற்றம் உண்டு. அதாவது இது வரைக்கும் ஒரு அடிமை தொழில் செய்தவர்கள் முதலாளித்தன்மையை ஏற்படுத்தக்கூடிய அமைப்பையும் தரும். இந்த ஆறாம் பாவகம் அப்படிங்கிறது வந்து நோய் எதிரி கடன், ருணரோக சத்ருஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இடம். இந்த ருணரோக சத்ருஸ்தானம் என்றால் நோயினால் பாதிக்கப்பட்டவர்கள், அதாவது இந்த புதன்னாலே வந்து உங்களுக்கு இடுப்பு சம்பந்தமாக அல்லது முதுகு வலி இதனாலே நிறைய பிரச்சனைகளை சம்பந்தப்பட்டவர்கள், அதிலே வந்து நிறைய பாதிப்புகளை அனுபவித்தவர்களுக்கு அதெல்லாம் இருக்கும் இடம் தெரியாமல் மறையக்கூடிய அமைப்பை தரும். தாய் மாமன் மூலம் உங்களுக்கு வேண்டிய உதவிகள் கிடைக்கப்பெறும். தாய்மாமனுடைய ஒத்துழைப்பு உங்களுக்கு தேவைக்கு அதிகமாக நீங்கள் என்ன வேணும்னு கேட்டாலும் உடனே செஞ்சு தர்றதுக்கு தாய்மாமன் சரியாக ரெடியாக இருப்பார். இந்த காலகட்டத்திலே நீங்கள் விசேஷ காரியம் வச்சிங்கன்னா உங்கள் தாய்மாமன் நீங்கள் எதிர்பாராத அளவிலே சிறப்புடன் சீர் செய்யக்கூடிய ஒரு அமைப்பையும் காட்டுகிறது. மேலும் எதிரிகளால் இருந்து வந்த தொந்தரவுகள், எதிரி பிரச்சனை, அதாவது ஆறுக்குடையவன் பன்னெண்டில் மறைகிறதுனால எதிரிகள் மறைவார்கள். எதிரிகளால் கண்ணுக்கு தெரிந்த தெரியாத எதிரிகளால் இருந்த பிரச்சனைகள் அனைத்தும் மறையக்கூடிய அமைப்பை காட்டுகிறது. மேலும் வந்து விஷப்பூச்சிகளை பார்த்து பயந்தவர்களுக்கு, இந்த விஷப்பூச்சிகள் அடிக்கடி கண்ணில் தட்டுப்பட்டவர்களுக்கு இந்த விஷப்பூச்சிகள் உங்களுக்கு இனி தட்டுப்படுவதற்கான அமைப்பு கிடையாது இந்த மாதத்திலே. மேலும் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு பத்து பதினொன்று கூடிய சனி பகவான் பதினொன்னில் நிற்கிறார். அதாவது பதினொன்றாம் இடம்ங்கிறது வந்து மூத்த சகோதர ஸ்தானம், தொழில் மேன்மைக்கான ஸ்தானம், போட்டி பந்தயங்களிலே வெற்றி பெறக்கூடிய அமைப்பை தரக்கூடிய ஸ்தானம்னு சொல்லுவாங்க. இந்த மூத்த சகோதரர்களுக்கு நல்ல முன்னேற்ற பலனை தரும். இந்த மூத்த சகோதரர்களுக்கு திருமணம், அதாவது திருமண வயதில் உள்ளவர்களுக்கு திருமண காலம், மூத்த சகோதரர்களுக்கு திருமண காலமாக இருந்தால் நீங்கள் வந்து முயற்சி எடுத்தாலே அவர்களுக்கு திருமணம் நடக்கக்கூடிய யோக பலன் தரும். மேலும் இந்த மூத்த சகோதரர்களுக்கு வந்து வெளிநாட்டு வேலைக்கு முயற்சி செய்பவர்கள், வெளிநாட்டு தொடர்பிலே இருப்பவர்களுக்கு அந்த வெளிநாட்டிற்கான அனைத்து விதமான பலனும் கிடைக்கக்கூடிய அமைப்பையும் தரும். அடிக்கடி வெளிநாட்டு பிரயாணம் சென்று வரக்கூடிய அமைப்பு உங்களுக்கு ஏற்படும். இந்த பிரயாணம் அனைத்துமே உங்களுக்கு வெற்றியாக அமையும். அது தொழில் சார்ந்து, வியாபாரம் சார்ந்து அல்லது உத்தியோகம் சார்ந்து எதற்காக நீங்கள் வந்து வெளிநாட்டில் நீங்கள் வந்து போய் வரணும்னு நினச்சாலும் அது எல்லாமே வந்து உங்களுக்கு சக்ஸஸ் ஆகக்கூடிய ஒரு நல்ல யோக பலனையும் காட்டுகிறது. இது வேடிக்கை விளையாட்டு போட்டி பந்தயங்களிலே கலந்து கொள்பவர்களுக்கு இந்த போட்டி பந்தயங்களிலே வெற்றி பெற்று பாராட்டு பரிசுகள் பெறக்கூடிய நல்ல யோக அமைப்பையும் காட்டுகிறது. நம்ம களத்திரஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஏழாம் இடத்தினுடைய அதிபதியான சுக்கிரன், அதாவது துலாத்தின் அதிபதி சுக்கிரன் பனிரெண்டிலே நின்று குருவின் சாரம் பூரட்டாதி நட்சத்திரத்தில் நிற்பதனால இந்த களத்திரத்தினால் வருமானம் ஏற்படும். உங்கள் மனைவியால் உங்களுக்கு எதிர்பாராத அளவுக்கு வருமானம் கிடைக்கக்கூடிய யோக பலன் இருக்கு. வருமானம் வந்து மனைவி கொடுப்பார்கள். அதாவது மனைவி மற்றும் பெண்களால் உங்களுக்கு நல்ல யோக பலன்கள் உண்டு. கணவன் மனைவி உறவிலே விரிசல், பிரச்சனை, பிரிவு இருந்தவர்களுக்கு இப்போது கணவன் மனைவி உறவு மீ ரொம்ப இணக்கமாகவும் ஒன்றிணையக்கூடிய அமைப்பையும் காட்டுகிறது. மேலும் ஜவுளி வியாபாரம் செய்பவர்களுக்கு நல்ல ஒரு சுறுசுறுப்பான விறுவிறுப்பான ஒரு வியாபாரம் நடக்கக்கூடிய அமைப்பையும் காட்டுகிறது. அது மட்டுமல்ல, இந்த ஏழாம் பாவம்னாலே வழக்கு விவகாரங்கள் என்ற அமைப்பையும் கா காட்டுகிறது. இந்த வழக்கு விவகாரங்கள் என்னென்ன பிரச்சனைகளை கொடுத்துக்கிட்டு இருந்ததோ அந்த வழக்கு விவகாரங்கள் அனைத்துமே உங்களை விட்டு விலகக்கூடிய அமைப்பு இருக்குது. இந்த வழக்கு விவகாரங்களுக்கு ஒரு தீர்வு கிடைக்கும், உங்களுக்கு சாதகமான தீர்ப்பும் கிடைக்கும். இது வரைக்கும் நீங்கள் உங்கள் வேலையை பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னாலும் யாரும் வந்து உங்களை பிரச்சனை பண்ணலை அப்படின்னு கிடையாது. இது வரைக்கும் தேடி வந்த பிரச்சனைகள், நீங்கள் பாட்டுக்கு உங்கள் வேலையை பார்த்தாலும் பிரச்சனைகள் உங்களை தேடி வந்திருக்கும். அப்படி பிரச்சனைகள் தேடி வந்தவர்களுக்கு இனி அந்த தொந்தரவுகள் இருக்காது. இருக்கக்கூடிய வழக்கு விவகாரங்களுக்கும் தீர்வு கிடைக்கும். புதிய பிரச்சனைகள் உங்களை நாடி வராது. அதற்குண்டான அமைப்பையும் காட்டுகிறது. இதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா தொழில் ஸ்தானம் பத்தினுடைய அமைப்பு. அந்த பத்திற்கான சனி பகவான் குருவின் சாரம் பெற்று கும்பத்திலே பதினொன்றாம் பாவத்தில் நிற்கிறதுனால இப்போது தொழில் வலிமை ஏற்படும், தொழிலில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும், தொழில் மேன்மை, தொழில் விருத்தி, இது அனைத்தையும் தரக்கூடிய அமைப்பு.
உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு ஆட்சி மிக்க பதவி அல்லது அதிகாரம் மிக்க பதவி உங்களுக்கு கிடைக்கப்பெறும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு ஊதிய உயர்வு, பதவி உயர்வுக்காக யாரெல்லாம் காத்திருந்தீங்களோ அவங்களுக்கு பதவி உயர்வு, ஊதிய உயர்வு கிடைக்கக்கூடிய அமைப்பையும் தரும். இந்த பதினொன்னுல சனி பகவான் நிற்பது ஒரு யோகம். அப்போது கல்வி எடுத்தாலும் கல்வியிலே சிறக்கும், கல்வியிலே நல்ல மேன்மை ஏற்படும், கல்வியிலே நல்ல ஒரு முன்னேற்றமான அமைப்பையும் தரும். அதாவது நீங்கள் படிக்கக்கூடிய படிப்பு ஆராய்ச்சி கல்வி, ஆய்வு கல்வியாக இருந்தால் அந்த ஆராய்ச்சி ஆய்வு கல்வி உங்களுக்கு முடிவு பெறும். இது வரைக்கும் நீங்கள் செஞ்ச ஆராய்ச்சியிலே வந்து அது ஒரு முடிவு ஏற்படாமல், அந்த ஆராய்ச்சிக்கான பலன் கிடைக்காமல் தாமதம் இருந்தது. இப்போது அந்த தாமதம் சரியாகி உங்களுக்கு ஆராய்ச்சி கல்வி, ஆய்வு கல்வியிலே நல்ல முடிவு தெரியக்கூடிய ஒரு அமைப்பையும் காட்டுகிறது. மேலும் இந்த பதினொன்றாம் பாவகங்கிறது வந்து விரதங்கள் இருக்கக்கூடிய அமைப்பை தரும். விரதம்னாலே உங்களுக்கு ஒரு வேண்டுதலுக்காக அல்லது ஒரு காரியம் நிறைவேறணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் விரதங்கள் இருக்கக்கூடிய அமைப்பு. அப்படி நீங்கள் விரதங்கள் இருக்கிறதுனால உங்களுக்கு அந்த காரியங்களும் வெற்றியாகும், நீங்கள் நினைத்த காரியம் நடக்கக்கூடிய யோக பலனையும் தரும். அதே நேரத்தில் பனிரெண்டாம் பாவம்ங்கிறது அயன சயன போகஸ்தானம்னு சொல்லுவோம். அந்த இடத்துல கிட்டத்தட்ட நாலு கிரகங்கள் இணைவு பெற்று இருக்கிறது. இந்த நாலு கிரகங்கள் அப்படிங்கிறத விட புதன், சுக்கிரன், ராகு ஆகிய கிரகங்கள் கண்டிப்பாக அங்கே இணைவு பெற்று இருக்கிறதுனால இந்த சுக்கிரன் உச்சம் பெற்ற சுக்கிரன், புதன் நீச்சம் பெற்ற புதன், ராகு பனிரெண்டிலே. இப்போ இந்த பனிரெண்டாம் பாவகத்திலே ராகு இருக்கிறதுனால விரயம் இருக்குமா அப்படின்னா கண்டிப்பாக சுப விரயங்கள் இருக்கக்கூடிய அமைப்பு உண்டு. இந்த புதன் இருந்தாலே மறைந்த புதன் நிறைந்த செல்வம் என்று சொல்லக்கூடிய அமைப்பு உண்டு. அப்போ செல்வங்கள் சேரக்கூடிய அமைப்பு. அப்போது இந்த விரயத்தை வந்து நீங்கள் எப்படி விரயம் பண்ணலாம்னா இந்த பாவ புண்ணிய காரியத்துக்கான விர விரயமாக இருக்கும். ஒரு வேள்வி செய்வது அல்லது ஒரு யாகம் வளர்த்து ஒரு விஷயத்திற்காக, அந்த காரணத்திற்காக, அதாவது ஏதோ ஒரு பிரச்சனை அல்லது புதிதாக தொழில் தொடங்குவதற்காக, அப்படி இந்த சுப விரயங்கள் இருக்கும். மேலும் தூக்கமின்மையால் அவதிப்பட்டவர்களுக்கு நல்ல நிம்மதியான தூக்கம் கிடைக்கப்பெறும். மேலும் வெளிநாட்டிலே வியாபாரம் ஆரம்பிக்கணும், வெளிநாட்டிலே தொழில் செய்யணும், அதாவது வெளிநாட்டு உத்தியோகத்திற்காக போகணும் அப்படின்னு முயற்சி செய்கிறவங்களுக்கு இந்த மாதத்திலே அதற்கான யோக பலன்கள் அனைத்துமே கிடைக்கும். எப்படி யோக பலன்னா வெளிநாட்டு வியாபாரம் தொடங்கலாம், வெளிநாட்டில் தொழிலை நீங்கள் துவங்கலாம், மேலும் வெளிநாட்டிலே நீங்கள் முயற்சி செய்து கொண்டு இருக்கக்கூடிய அந்த வேலை வாய்ப்பு கிடைத்து நீங்கள் வெளிநாட்டுக்கு வேலைக்கு செல்லக்கூடிய யோக பலனையும் தரும். இது இப்போ முன்பு வந்த பதிவு, அடுத்தடுத்து வரக்கூடிய பதிவுகளை நீங்கள் பார்க்கணுன்னு விரும்புனீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி. ஓம் சிவாய நம.